Viewers, welcome back to my Ramiz View channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம டெய்லி ஒன் கிளாஸ் நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு எவ்வளவு மருத்துவ பயன்கள் கிடைக்குதுங்கிறது தான் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய Ramiz View சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் நமக்கு மிகவும் மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இந்த லெமனை நம்ம தினமும் ஜூஸ் போட்டு குடித்து வர்றதுனால நம்ம உடலுக்கு பல மருத்துவ பயன்கள் கிடைக்குது. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த லெமன் ஜூஸ் நமக்கு உதவியாக இருக்குது. ஸோ அது என்னங்கிறத ஒவ்வொன்றாக இப்போ நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. நம்ம டெய்லி ஒரு கிளாஸ் லெமன் ஜூஸ் குடிச்சு வரும்போது இந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்து நம்ம உடலில் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை பெருக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இந்த பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால இது மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டுகிறது. டூ, உடல் எடையை குறைக்கும். நம்ம ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைய தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் லெமன் ஜூஸ் கலந்து குடித்து வரும்போது நம்ம உடலில் தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து ஆரோக்கியமான முறையில் விரைவில் நம்ம உடல் எடையை குறைக்கலாம். த்ரீ, தொண்டை வலி சரியாகும். தினமும் எலுமிச்சை நீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலம் தொண்டை வலி பிரச்சனைகள் மற்றும் தொண்டை கோளாறு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு விரைவில் சரியாகும். இதன் மூலம் சிறந்த தீர்வை காணலாம். நம்பர் ஃபோர், செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லாவிட்டால் உடலில் பல வகையான பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். எனவே தினமும் லெமன் ஜூஸை நம்ம குடித்து வரும்போது அது உடலில் உள்ள அனைத்து கசடுகளையும் அடித்து இழுத்து கொண்டு வருவதால் செரிமான பிரச்சனையே இல்லாமல் போய்விடும். நம்பர் ஃபைவ், மூட்டு வலியை குணமாக்கும். தினமும் ஒரு கிளாஸ் லெமன் ஜூஸ் நம்ம குடித்து வரும்போது மூட்டு வலி பிரச்சனைக்கு இந்த லெமன் ஜூஸ் சிறந்த நிவாரணமாக இருக்கும். நம்பர் சிக்ஸ், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த லெமன் ஜூஸை தினமும் குடித்து வருவதால் செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். நம்பர் செவன், கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யும். தினமும் ஒரு கிளாஸ் நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கும்போது கல்லீரலில் உள்ள நச்சு கிருமிகளை அழிக்கிறது. இதனால் கல்லீரல் சுத்தம் அடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரலை சார்ந்த பிரச்சனைகளிலிருந்தும் விரைவில் தீர்வு காண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கிளாஸ் மட்டும் தினமும் லெமன் ஜூஸை குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன மருத்துவ பயன்கள் கிடைக்குதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் தினமும் ஒன் கிளாஸ் மறக்காமல் லெமன் ஜூஸை குடித்து வாருங்கள். இது உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.